வங்கி ஏலச் சொத்து விற்பனை, எழும்பூர். அடுக்குமாடி குடியிருப்பு, Prince courtyard apartment, Prince courtyard apartment. மொத்த தளங்கள்: தரைத்தளம் மற்றும் 18 மாடிகள், G+18. வடக்கு நோக்கியது ஃபேசிங், வடக்கு நோக்கியது, நார்த் ஃபேசிங். பங்கீடு செய்யப்படாத நில அளவு, யூடிஎஸ் எக்ஸ்டென்ட், 470 சதுர அடி. வாகனம் நிறுத்துமிடம், பார்க்கிங், மூடப்பட்ட கார் நிறுத்துமிடம் எண் 111, கவர்ட் கார் பார்க்கிங் நம்பர் 111. வசதி: லிஃப்ட் வசதி உள்ளது. ஏல விவரங்கள். ஆரம்ப விலை, ரிசர்வ் பிரைஸ், 3,98,39,000 ரூபாய் பை மைனஸ் 3,98,39,000 ரூபாய் மட்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி, லாஸ்ட் டேட், அக்டோபர் 13, 2025. ஏல தேதி, ஆக்ஷன் டேட், அக்டோபர் 14, 2025. பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டு வசதிகள், அமெனிட்டீஸ். நீச்சல் குளங்கள்: இரண்டு கூரை மேல் நீச்சல் குளங்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஒரு குளம். உடற்தகுதி, ஃபிட்னஸ், முழுமையாக பொருத்தப்பட்ட குளிர்சாதன வசதியுள்ள உடற்பயிற்சி கூடம், ஜிம், ஸ்பா, நீராவி அறை, ஸ்டீம் ரூம், ஜக்குசி மற்றும் யோகா பிளாசா. விளையாட்டு வசதிகள்: உட்புற மற்றும் வெளிப்புற டென்னிஸ், பேட்மிண்டன் மற்றும் ஸ்குவாஷ் மைதானங்கள். வெளிப்புறம் மற்றும் இயற்கை: இயற்கை தோட்டம், பூங்கா, ஜாகிங் மற்றும் நடைபாதைகள், ஒரு இயற்கையான குளம் மற்றும் பாத அழுத்த பூங்கா, ரிஃப்ளெக்ஸாலஜி பார்க். சமூக மற்றும் சமுதாய வசதிகள். கிளப் ஹவுஸ்: குடியிருப்பாளர்களுக்கான நன்கு அமைக்கப்பட்ட கிளப் ஹவுஸ். நிகழ்வுகள்: ஒரு திறந்தவெளி அரங்கம், ஆம்பி தியேட்டர், பார்ட்டி ஏரியா மற்றும் குளிர்சாதன வசதியுள்ள சமையலறையுடன் கூடிய பலநோக்கு மண்டபம், மல்டி பர்பஸ் ஹால். குழந்தைகளுக்கான வசதிகள்: பிரத்யேக குழந்தைகள் விளையாடும் பகுதி மற்றும் கிட்ஸ் பிளே ஜோன். நூலகம் மற்றும் வணிக மையம்: குடியிருப்பாளர்களுக்கான வளாகத்திற்குள்ளேயே உள்ள நூலகம் மற்றும் வணிக மையம். பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்பம். பாதுகாப்பு: பயோமெட்ரிக் நுழைவு அமைப்பு, இண்டர்காம் மற்றும் 250க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களுடன் 24/7 பாதுகாப்பு. மின்சாரம் மற்றும் நீர்: 100 விழுக்காடு மின்சார காப்பு வசதி, பவர் பேக்கப் மற்றும் மழைநீர் சேகரிப்பு. இணைப்பு: வைஃபை வசதி மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் பொது பகுதிகளுக்கான இண்டர்காம் வசதி. வாகனம் நிறுத்துமிடம்: நேரடி லிஃப்ட் அணுகலுடன் கூடிய மூன்று அடுக்கு நிலத்தடி கார் நிறுத்துமிடம். பணியாளர்கள் மற்றும் பராமரிப்பு: தொழில்முறை பராமரிப்பு ஊழியர்கள் மற்றும் விருந்தினர் இல்லம், கெஸ்ட் ஹவுஸ். பசுமை கட்டிடம் மற்றும் வடிவமைப்பு. நிலைத்தன்மை: ஐஜிபிசி ஆல் பிளாட்டினம் மதிப்பிடப்பட்ட பசுமை கட்டிடம், மழைநீர் சேகரிப்பு மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் போன்ற அம்சங்களுடன். அழகியல்: நீர் நீரூற்றுகளுடன் கூடிய பிரம்மாண்ட நுழைவாயில், குளிர்சாதன வசதியுள்ள இரட்டை உயர லாபிகள் மற்றும் வளாகத்திலேயே ஒரு ஷாப்பிங் சென்டர்.